காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கிருபையின் சத்தியம் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் கிருபையாய் ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் 8வது அதிகாரம் 3வது வசனம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிழைப்பூட்டுகிற வார்த்தை. தேவன் நம்மை உணர்த்தி நடத்துகிறவர். இங்கே அருமையா இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்துகிறார். உணர்த்தும்படிக்கு அறியாத மன்னாவினாலே போஷித்தார் என்று அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி வாழ்கிறோம், எதினாலே பிழைத்திருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்திருந்தால் நான் என் துக்கத்திலேயே அழிந்திருப்பேன். ஆகாரம் இல்லாததினால் நான் அழிந்திருப்பேன் என்று சொல்லவில்லை. இந்த வார்த்தை இல்லாமல் இருந்திருந்தா நான் அழிந்திருப்பேன். யோபு சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தை, உம்முடைய வசனம் எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் நான் காத்து கொண்டேன். அதன் அர்த்தம் என்ன? இன்று என்னுடைய எல்லாவற்றையும் சத்துரு பறித்து விட்டான். எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் இழந்த நிலையில் இருக்கிறேன். ஆனாலும் நான் வாழ்கிறேன். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை. இந்த வசனம் நம்மை வாழ வைக்கிறது மாத்திரமில்லை, நமக்கு வேண்டியதை உருவாக்கி தருகிறதுமாய் இருக்கிறது.
பிழைப்பூட்டுகிற வார்த்தை, ஒரு வார்த்தை அல்ல, ஒவ்வொரு வார்த்தை. இதை நாம் உணரும்படியாகவும் இதை நாம் அறியும்படியாகவும் நம்மை அறியாத பாதைகளிலே நடத்துகிறார். பல நேரத்தில் தேவன் சிறுமைப்படுத்துகிறது போல தோன்றும், நம்மை வருத்தப்படுத்துகிறது போல தோன்றும். அதெல்லாம் எதற்காக செய்கிறார் தெரியுமா? இந்த வார்த்தையின் வல்லமையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆகாரம் இல்லை, அதனால மடிந்தேன் என்று ஒரு தேவ பிள்ளையும் இதுவரை சொன்னது கிடையாது. சாப்பாடு இல்லாததுனால இவங்க இறந்தாங்கன்னு சொல்லி ஒரு தேவ பிள்ளையும் சொல்லுகிற நிலைமைக்கு ஆண்டவர் விடவே மாட்டார். நடப்பது வனாந்திரமாக இருந்தாலும், 40 வருஷமா இருந்தாலும் சரி, வார்த்தையினால் பிழைப்பூட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். அதன் அடையாளமாக தான் அன்று ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்தார். இன்றும் நமக்கு நல்வார்த்தைகளை தந்து நம்மை பிழைப்பூட்டி கொண்டிருக்கிறார். ஆமென். ஒவ்வொரு நாளும் வசனத்தை தியானிக்க பழகுங்கள். ஆண்டவர் சமூகத்திலிருந்து அன்று எப்படி இஸ்ரவேலர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து காலையிலே பெய்திருந்த பனிக்கொப்பாய் இருக்கிற அந்த மன்னாவை எடுத்து வந்து அதை அரைத்து அதை சமைத்து அப்பங்களாக உட்கொண்டு புசித்தார்களோ, அதே போல கர்த்தருடைய வசனத்தை தினமும் நேசித்து வாசித்து தியானித்து நமக்கான வார்த்தையை உட்கொள்ளுவோம். நம்முடைய ஓட்டம் ஓடி முடியும் மட்டும் நம்முடைய வாழ்க்கை தீபம் அணையாமல் பாதுகாக்க இந்த வார்த்தை உதவும். இந்த வார்த்தை நம்மை பிழைப்பூட்டும். வசனத்தை அதிகமாய் நேசிப்போம். இந்த வார்த்தை நமக்குள்ளே கடைசி வரை நிலைத்திருக்குமானால் இந்த வார்த்தை நம்மோடு முடியாது. இந்த வார்த்தை ஆண்டவர் சொன்னார் அல்லவா, நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளை உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீக்குவதில்லை என்று ஆணையிட்டு சொன்னார் அல்லவா. அதே போலதான் நம்மை பிழைப்பூட்டும் இந்த வார்த்தை நம்முடைய தலைமுறையும் பிழைப்பூட்டும், நம்முடைய சந்ததியினுடைய சந்ததியும் பிழைப்பூட்டும். வார்த்தையை நேசியுங்கள், இதை உட்கொள்ளுங்கள், இதை விரும்பி புசியுங்கள், நீங்கள் பிழைப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். உங்கள் ஓட்டத்தை வெற்றியாய் ஓடி முடிக்க தேவன் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்வார். பிழைப்பூட்டுகிற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களை பிழைப்பூட்டுகிற ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கிற உடைய நல்வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை அனுதினமும் விரும்பி புசிக்க, உட்கொள்ள, தியானிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.